நாம மேட்ரிமோனில சொன்னதெல்லாம் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டாங்களே பாக்கியம்.
நாம தான் அவங்கள கொஞ்சம் லேசா எடை போட்டு.
சம்மந்தி அம்மாவோட அண்ணன்கள் எல்லாம் அவங்க பக்கம் போவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே.
என்ன இருந்தாலும் தங்கச்சி இல்ல, ரத்த பாசம்.
என்னையோட எல்லாம் முடிஞ்சிடும். நாளைக்கு காலையில பேச்சுவார்த்தை நடத்தி என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்கன்னு தானே சொன்னீங்க. இப்ப என்ன ஆச்சுன்னு பாருங்க. என்னோட வாழ்க்கைக்கு எந்த ஒரு முடிவும் தெரியாம மறுபடியும் வந்து நிக்கிறேன். ஏமா இப்ப அவங்களுக்கு என் மேல இன்னும் தானே கோபமும் வெறுப்பும் அதிகமாகும். வீணா அப்பவே சொன்னா கொஞ்ச நாள் அமைதியா இருங்க, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம்னு சொன்னா நீதான் கேட்கவே இல்லை. போலீஸ் கோர்ட்டுன்னு போய் இப்ப என் வாழ்க்கையே போச்சுமா.
டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனவங்க இப்ப அந்த கேஸுக்கு பின்னால அலையிற மாதிரி ஆயிடுச்சு இல்ல? அந்த டைவர்ஸ் நோட்டீஸ பத்தி இனிமே யாருமே பேச மாட்டாங்கல்ல.
என்னென்னமோ சொல்ற, எனக்கு தான் புரிய மாட்டேங்குது.
வக்கீல் ஏற்பாடு பண்ணிருந்தோம்ல, அவருக்கு எப்படி பணம் கொடுத்தேன்னு நினைக்கிற? தோ கடைசியா இந்த தாலி அடமானம் வச்சுதான். எதுக்குடி இதெல்லாம் பண்ற? எல்லாம் உனக்காகத்தானே.
ஏன் பாக்கியம், எதுக்கு நம்ம போட்ட நகையெல்லாம் நீ கேட்ட?
அடுத்தடுத்து கேஸ் நடத்தணும்ல, அதுக்கு பணம் வேணும்ல, அதுக்கு தான் அந்த நகையெல்லாம் கேட்டேன். அந்த நகையெல்லாம் அடகு வச்சு வக்கீலுக்கு பணம் கொடுக்கணும்ல, அதுல எட்டு பவுன் தங்கம் இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னும் அந்த நகை அங்க இருந்தா நமக்கு தான் ஆபத்து. அதனாலதான் அது நம்ம கைக்கு வந்து சேர்ந்துடட்டும்.
பழனி, என்ன மன்னிச்சிடுறா. உன் அக்கா உன்னை ரொம்ப பேசிட்டேன்டா. எந்த வாயால என் பிள்ளைன்னு உன்னை சொன்னேனோ அந்த வாயாலேயே உன்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன்டா.
கோவத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றதுதான். நீர் அடிச்சு நீர் விலகிடுமா என்ன? அழாதக்கா.
என்ன மன்னிச்சிடுறா.
மச்சான், நடந்ததெல்லாம் நினைச்சு நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க மச்சான். எங்க அண்ணனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற வக்கீல் ரொம்ப பெரிய வக்கீலாம், ரொம்ப நல்ல வக்கீலாம். எப்பாடு பட்டாவது இந்த கேஸை தூள் தூள் ஆக்கிடுவாங்களாம்.
இம்பிட்டுலாம் நான் பேசிருப்பேன்டா, உன்னை விடாம போயிடுவேன்னு சொன்னேன்.
அது எல்லாமே நீங்க கோவத்துல பேசுனது தானே.
அவ்வளோத்துக்கு பிறகும் குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா ஓடி அந்த நிக்கிறியடா. உண்மையிலேயே பெரிய மனசுடா உனக்கு.
எல்லா சண்டைக்கு அப்புறம் எனக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க வந்து நிப்பியலா மாட்டியலா? எனக்காக நீங்க நிச்சயமா வந்திருப்பீங்க. அதே மாதிரி தான் மச்சான் நானும் வந்தேன். யாராவது எனக்கு கெட்டது பண்ணா கூட என்னால அவங்களுக்கு துரோகம் நினைக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது இம்புட்டு வருஷம் என்ன நீங்க பாத்துக்கிட்டீங்க, அது எப்படி மச்சான் உங்களுக்கு நான் துரோகம் நினைப்பேன்? கடை திறக்கிற நாள் வரைக்கும் அந்த கடை எங்க இருக்குன்னு என் ஆத்தா சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது. அக்கா கேட்டதுக்கு அப்புறம் தான் அதை பத்தி யோசிக்க கூட செஞ்சேன். அவங்க கிட்ட கடை எங்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு போனேன். அப்படியே நேரா அங்கிருந்து என்ன கடைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க போன உடனே தான் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல மச்சான். நான் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன். அந்த கடை எனக்கு வேணவே வேணான்னு சொல்லிட்டு ஓடி நான் இங்க தானே மச்சான் வந்தேன். அந்த மொத்த விஷயத்துல நான் பண்ண தப்பு ஒன்னே ஒண்ணுதான். அவங்க கடையை எங்க போட போறாங்கன்னு முதல்லயே நான் விசாரிச்சிருந்திருக்கணும். தப்பு தான் அது, என் தப்பு தான்.
சரிடா, அதான் எந்த தப்பும் பண்ணல இல்ல, தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் பாத்தியா? அதான் நாங்கெல்லாம் பண்ண பெரிய தப்பு. அம்மா நீ கடை திறக்கிறத பத்தி பேசினப்போ நான் சொந்தமா உனக்கு கடை வச்சு தரேன்னு தாண்டா உங்க அம்மாட்ட சொன்னேன். அதனால ஒருவேளை அம்மா வந்து நீ கடை திறக்கிற விஷயத்தை பத்தி என்கிட்ட சொல்லாம இருந்தா கூட கண்டிப்பா நானே உனக்கு கடை வச்சு கொடுத்துருப்பேன். நானும் பல வருஷமா சுயமா முன்னேறணும்னு தாண்டா ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
தெரியும் மச்சான்.
கதிரு டிராவல்ஸ் ஆரம்பிக்கிறேன்னு நம்ம எல்லாத்துக்கிட்டையும் சொன்னப்போ முதல்ல முடியான்ட்டு தாண்டா சொன்னேன். நீ டிராவல்ஸே வைக்கக்கூடாதுன்னு அவங்ககிட்ட நான் சண்டை போடல. சீலாவும் சொல்றது நியாயம்னு புரிஞ்சுக்கிட்டு நானே பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்து ஆரம்பிச்சு வைக்கலையா டிராவல்ஸ். ஒருவேளை என்கிட்ட எதையுமே சொல்லாம டிராவல்ஸ் ஆரம்பிச்சிருந்தானாலும் கண்டிப்பா நான் உன் மேல கோவப்பட்டிருப்பேன் இல்ல. யாரா இருந்தாலும் நான் அப்படிதான்டா நடந்துட்டு. பழனி, குடும்பத்தில இருந்து உன்னை என்னைக்குமே நான் தனியா பிரிச்சு பார்த்தது இல்லடா. நீ என் குடும்பத்துல ஒருத்தன், பிள்ளைங்கள்ல ஒருத்தன் தான் இப்போ வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் நீங்க சொல்லணுமா என்ன?
நல்ல மனசுக்கு என்னைக்குமே நீ நல்லா இருப்படா, கடையும் நல்லா இருப்ப.
என்னம்மா எங்களே பார்த்துட்டு நிக்கிற? உட்காரு.
என்ன அப்பத்தா உள்ள தாத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்களா? உங்க முகத்துல ஒரு பூரிப்பு தெரியுது.
ஆமாப்பா, வருஷ கணக்கா அந்த மனுஷங்கிட்ட புலம்பிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு ரொம்ப மன நிறைவோட பேசினேன்ப்பா.
ஏன் அத்தா, உன் பிள்ளைங்க நாங்க உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறோம், சந்தோஷமா தான் வச்சிருக்கோம். சாமி கிட்ட போன மனுஷன் நிம்மதியா இருக்க விடாம ஏன் அத்தா அவர்கிட்ட போய் புலம்பிட்டு இருக்க?
இல்லப்பா, இனிமே நான் புலம்பவே மாட்டேன். கெட்டதுலயும் ஒரு நல்லதுங்கிற மாதிரி எம்பிட்டு நாளா நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்துருச்சு இல்ல, இனி நான் புலம்பவே மாட்டேன். என்னதான் தங்கச்சி மேல ஜென்ம பகன்னு சொன்னாலும் அவளுக்கு ஒண்ணுன்னா போய் நின்னீங்கல்ல. என் பேத்தி ராஜி மேலையும் எம்பிட்டு கோவமா இருந்தீங்க. பகையெல்லாம் பார்க்காம அவளுக்காக அந்த வீட்டு படியை மிதிச்சிங்கல்ல. போதும்பா, போதும், இது போதும். இப்போ என் கவலையெல்லாம் தீர்ந்துருச்சுப்பா.
அம்மா, என்னதான் இருந்தாலும் கோமதி எங்க கூட பிறந்த தங்கச்சி, ராஜி இந்த வீட்டு வாரிசு. அவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அதனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போனோம், கூட நின்னோம். அதுக்காக ரெண்டு குடும்பமும் சேர்ந்துருச்சு, எம்பிட்டு நாளா இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை.
அப்படி சொல்லுங்கண்ணா. ஆத்தா, கோமதி வெளியே வந்துடுச்சு, ராஜி வெளியே வந்துடுச்சு, அதோட பிரச்சனை முடிஞ்சது. அம்பிட்டு தான். இனிமே அவங்க யாரோ நாம யாரோ. நாளைக்கே போய் பரதேசிய மச்சான்னு கூப்பிடுவோன்னு கனவுலாம் காணாதாத்தா.
வேண்டாம் ஐயா, வேண்டாம், நீ போய் கூப்பிட வேண்டாம். அந்த மனுஷன் முகத்தை கூட நீ பார்க்க வேண்டாம். ஆனா ரெண்டு நாளா சோறு தண்ணி இல்லாம அலைஞ்சிங்கல்ல, எனக்கு அது போதும் ஐயா, அது போதும். என்னதான் வெளியே அடிச்சுக்கிட்டாலும் சண்டை போட்டுக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள கூட பிறந்தவ மேல பாசம் இருக்குன்னு காட்டிட்டீங்கல்ல, போதும் ஐயா. இந்த கேள்விக்கு அதுதான் ஐயா வேணும், இந்த நிம்மதி தான் ஐயா எனக்கு வேணும். ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம். முத்து ஒருத்தி இல்லப்பா, ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு அம்மாங்க. பிள்ளைங்களை நினைச்சு நினைச்சு அப்படியே உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு கிடந்தோம். எங்க ரெண்டு பேரும் மனசுலயும் பாலை வாத்துட்டீங்கப்பா. நான் நான் வெளியே சொல்லிட்டேன். ஆனா பாவம் வடிவு அவ வெளியில சொல்லலனாலும் அவ மனசுல எல்லாமே ஓடிக்கிட்டு தான்ப்பா இருக்கு. அப்பா, வம்பு சண்டைக்கு மட்டும் இல்ல, நல்ல விஷயத்துக்கும் போய் முன்னாடி நிற்பேன், சொந்தத்துக்கு தோள் கொடுப்பேன்னு என் பேரை நீயும் காட்டிட்டப்பா. போதும்டா, இதை விட எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்கப்பா, நல்லா இருப்பீங்க.
தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சுன்னு நம்ம மனசை தேத்திக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்றது?
என் அண்ணனுக்கு அடி மேல அடி, எந்த தப்புமே செய்யாத கதிர், ராஜி, அரசின்னு எல்லாத்தையுமே ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டாங்களே.
அவ இந்த அளவுக்கு போவாங்கன்னு நானும் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
நீ போய் அவங்கள பார்க்க போனியே, அப்ப இதை பத்தி எதுவுமே சொல்லலையா?
மாமா டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் அது ட்ரிகர் பண்ணிருக்கும் போல இருக்கு அவங்கள.
இனிமே அப்பாவால நிம்மதியா கடையில வேலை பார்க்க முடியுமா? இல்ல அம்மாவால தான் நிம்மதியா வீட்டுல இருக்க முடியுமா?
நாம எல்லாத்தையுமே சரி பண்ணலாம்.
இந்த கேஸ் ஒரு பக்கம் போகும், எங்க அண்ணனோட டைவர்ஸ் கேஸ் இன்னொரு பக்கம் போகும். சீக்கிரம் சரியாகணும். ரெண்டு கேஸுமே முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே எங்க அண்ணனுக்கு பொண்ணை பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைப்பேன்.